உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய அன்பான வணக்கங்கள். மாசி மாத பலன்கள் தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி மாசி மாதம்னா என்னன்னு வச்சுக்கோ. மாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம் சொல்லுவோம். ஏன்னா தை மாதம் வந்து கர்மங்களை போக்கக்கூடிய மாதம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய கர்மம்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சீராக்குவது, ஏன்னா பூர்வ புண்ணிய கர்மம், இதை எல்லாத்தையும் சரி செய்வதற்கான காலம் பார்த்தீங்கன்னா தை மாதம். மாசி மாதம் என்னன்னாக்கா, ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கணும் இல்லையா? அப்போ அந்த கர்மங்களை நீக்கும் போது தான் வழி பிறக்கும். அந்த வழி என்பதுதான் மாசி மாதத்தில் பிறக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த ஒரு ஏற்ற மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாடும். புரியுதுங்களா? மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம். ஏன்னா மாசி மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரிய பகவான் இருந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார். அப்போ என்னன்னாக்கா ஆத்ம காரியங்கள், அந்த ஆத்ம பலம் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மந்திர உபாசனைகள் பெறுவது, புதிய புதிய கலைகள், நிறைய விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம படிக்கிறது மட்டும்தான் ஒரு விஷயமா இருந்துச்சு. அன்றைக்கி என்னன்னாக்கா போர்க்கலை, மாந்திரிக கலை, இந்த மாதிரி பூஜை விஷயங்கள், யாகங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கலைகளை கற்க ஆரம்பிப்பது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. அதே போல் புதிய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, குருமார்களோட ஆசீர்வாதங்களை வாங்குவது, மேலும் நிறைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த வாரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு புனித நீர் ஆடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு பலனை தரும். எல்லா மாதத்திலும் செய்வதை காட்டிலும் இந்த மாதம் என்பது நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு நாள் குளிப்பது வந்து இந்த பனிரெண்டு மாதங்களில் நீங்கள் குளித்த அந்த விஷயத்துக்கான அந்த புண்ணியத்தன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால் பார்த்தா குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அற்புத பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான். இதை தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நற்பலன்களை இந்த மாசி மாத கிரக நகர்வுகள் அளிக்கப் போகுது என்றதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாசி மாத பலன் எப்படி இருக்கும் போதுன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு தான் இந்த மாசி மாத அமைப்புகள் அமைத்து கொடுக்கும். ஏன்னா இந்த இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ராசியில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஸோ அப்போ பார்க்கும்போது என்னென்ன, சூரியனாவே ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அமைப்பு. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா சூழ்நிலைகளாக மிக பிரபலம் அடைய போகிறீங்க அப்படின்றதான் விஷயம். சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் வச்சுக்க இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான வாய்ப்புகளை இயற்கை அமைத்து கொடுக்க போகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்தாலும் மிக பிரபலமாக போகிறீங்க. ஸோ அப்போ நல்ல விஷயத்துலையும் நீங்கள் பிரபலமாவீங்க, நல்ல எல்லா விஷயமும் பிரபலமாகும். அதனால் என்னென்னாக்கா இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும், மாசி மாதத்தில் நீ குறிப்பாக மாசி மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் சரியான நிகழ்வாக அமைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா தொழிலில் புதிய முயற்சிகள் வழியாக மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் மீடியா துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சினிமா துறை, மீடியா துறையில் இருக்கவங்களுக்கு வந்து புதிய யூடியூப் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில்னா உங்கள் யூடியூப் வந்து மிக பிரபலமாகும். மிகப்பெரிய ஒரு வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க அடித்து தும்சம் பண்ணிட்டு போகும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு இலக்கை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளை இயற்கை உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது. ஸோ அந்த அதனால் என்னென்னாக்கா இயற்கை உங்களுக்கு மிக அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் முயற்சியை நீங்கள் செய்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு, புதிய முயற்சிகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எது செய்தாலும் இந்த காலத்தில் ஒரு மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக தான் செஞ்சுருப்பீங்க, அதை எடுத்து யூடியூப்பில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க பயங்கர வியூஸ் அள்ளிட்டு போகும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் அந்த வளர்ச்சி, அந்த என்ன சொல்லுவாங்க, சும்மா ஒரு விஷயம் சொன்னால் கூட, சும்மா ஒரு விஷயம் செய்தால் கூட அது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும். ஸோ அப்போ இவ்வளோ நாள் என்னடா சிம்மராசி, ஏன்னா கேது பகவான் ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியை கொடுத்துட்டே இருப்பேன். என்ன ஏன் லைஃப் இது, போங்க, எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு விரக்தி என்பது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கீழே இழுக்க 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 தான் அந்த அம்பு கூட நம்ம விடும் போது எந்த அளவுக்கு பின்னோக்கி இழுக்கப்படுதோ அது அவ்வளோ தூரம் முன்னோக்கி பயணிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதே போல் தான் இவ்வளோ நாளும் நீங்கள் இழுத்த விஷயம் எல்லாமே இப்போ ஒரு மின்னல் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் அதிர்ஷ்டமாக இருக்கும். நீங்கள் லாபம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்பார்க்காத ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் ஒரு ஏன்னாக்கா சில பேர் இப்போ ஒரு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கிடைச்சா போதுன்னா வச்சுக்கோங்க, பத்து கோடி கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரன் அந்த லாட்ரி யோகத்தெல்லாம் அனுபவிக்கலாம். எங்கேயா போய் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து வா செலவு பண்ண இடத்துல அந்த இடத்துல நீங்கள் அஞ்சு கோடி ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி அஞ்சு கோடி ஐம்பது கோடி அடிக்கும். ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ராசி ப்ரைஸ் மணி அடிக்கிறது அதிகமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா ஏழில் வந்து ராகு பகவான் இருக்கார். ஏழில் ராகு பகவான் வந்து எதையும் பிரம்மாண்டமாக வெளிச்சம் போட்டு காமிப்பார். ஸோ அதனால் மீடியா துறை, சினிமா துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு, அதே அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு ஜாக்பாட்டான காலகட்டம் சொல்லலாம். எவனோ செய்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக போயிடும். சொல்லுவாங்களே, சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக போகும்போது சில பேர் கழுத்தடிக்கு விழுந்து பிரச்சனை ஆனவனும் இருக்காங்க, சில பேர் மேலே விழுந்து பொழைச்சவனும் இருக்காங்க இல்லையா? ஸோ அதே போல் என்னென்னாக்கா எவனோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான், அது உங்களுக்கு பேரும் புகழும் பெருக்கி தரும். அதனால் என்னக்கா சிம்ம ராசிக்காரங்க அரசியல்வாதிகளாக இருந்தாங்க இந்த காலகட்டத்தில் என்னக்கா அரசியல் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். சூழ்நிலையாலேயே நீங்கள் மிகப்பெரிய ஒரு அரசியலில் முக்கியத்துவம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சூழ்நிலையை உங்களை தள்ளி நகர்த்தி கொண்டு போயிடும். நீங்கள் வந்து அரசியலில் சேரலான்னு இருக்கப்போ அப்படியே வா டக்குன்னு அவரை கொண்டு போய் காமிங்க, டக்கு டக்குன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, மிகப்பெரிய ஒரு போஸ்ட் கிடச்சிடும் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேசும் படும் பொருளாக மாறும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அமோகமான வாய்ப்புகள் இருக்குது அரசியல் சார்ந்த விஷயத்தில். அதே ஒரு நீங்கள் ஒரு பெரிய ஒரு மருத்துவராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாகும். நீங்கள் மிகப்பெரிய அந்த சொல்லுவாங்களே the best doctors award, அந்த மாதிரி the best people award, the best thing அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் the best astrologer அப்படின்ற மாதிரியான பேர் புகழை உங்களுக்கு இந்த சமூகத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த காலம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுல பொறுத்து இருக்குது. எந்த முயற்சியும் செய்யாமல் வீட்லேயே உட்காந்துட்டு இருந்துட்டு நான் பிரபலம் ஆகலை அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியோட பலன் வந்து மிக பெருசாக இருக்கும். முயற்சியே செய்யலைன்னா கம்மியாக கிடைக்கும். முயற்சியும் செய் கூட சேர்த்திங்கன்னா அதை தான் சொல்லுவாங்களே, தம்பி கூடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அந்த கூட்டு முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஸோ அதனால் என்னன்னாக்கா அதை எப்படி அதை சொல்கிறதுன்னா நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மகா சிவராத்திரி நிகழ்வு இருக்குது. ஸோ அந்த மகா சிவராத்திரி நிகழ்வு நீங்கள் பங்கேற்கும் போது அது இன்னும் உங்கள் வளர்ச்சியை பல மடங்காக பெருக்கி தரும். அதனால் சிம்மராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் இந்த மகா சிவராத்திரி பூஜைகளில் போய் இங்கே உங்கள் அருகிலுக்கு சிவாலயங்களுக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா போதும். இந்த மாசி மாதம் தொடக்கத்திலே நீங்கள் ஒரு சிவன் வழிபாடை நீங்கள் செய்வதன் வழியாகவே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உச்சத்தடையும். அப்படி இல்லைன்னு வச்சுக்க இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா சிம்மராசிக்காரர் ஒரு கலச பூஜை, கும்பம் கும்பம் வைத்து வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கும்பம் வைத்த ஒரு விஷயத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் போது அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் கலச பூஜையெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் செஞ்சிங்கன்னு வச்சிங்களேன், நிறைய விஷயம் கும்பம் வைத்த கோயில்களுக்கு செல்வது சிறப்பு. ஸோ அது மாதிரி என்னென்னாக்கா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது.
எங்கே போனீங்கனாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நீர் தானம், மோர் தானம், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களை தண்ணீரை வந்து தானமாக கொடுக்க பழகிங்க. ஸோ அதை நீங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் எல்லாமே தகர்த்தெறிந்து நீங்கள் மின்னக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது. ஏன்னா சூரியன் மிகுந்த ஒளி நிறைந்தங்கிறார், அது உங்கள் ராசியே பார்க்குறாரு. ஸோ அப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் என்னென்னாக்கா விஐ விஐபியாக இருக்கிறவங்க விவிஐபியாக மாறுவீங்க, சும்மா இருக்கிறவங்க ஒரு விஐபி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கிரகங்களுக்கு, அதுவும் என்னென்னாக்கா குறிப்பாக அண்ணன்ற மூலியமாகவும், ஒரு அண்ணன் மூலியமாகவும், அண்ணன்ற உறவு மூலியமாக, அண்ணன் அக்கான்ற உறவு மூலியமாகவும், நண்பர்கள் மூலியமாகவும், தொழில் ரீதியாகவும் எல்லா விதத்திலும் நீங்கள் ஒரு மின்னக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது. ஸோ மேலும் என்னென்னாக்கா அந்த கணவன் மனைவி உறவில் வந்து சிறிய ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சில பேருக்கு என்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தால் அது சரி செய்வதற்குள்ள வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள் என்னென்னாக்கா சூழ்நிலைகள் என்னக்கா என்றைக்கோ நடந்த அந்த பழைய விஷயங்களால் சில பேருக்கு அசிங்கம் அவமானங்களும் வர்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் சிம்மராசிக்காரன் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா என்றைக்கோ செய்த ஒரு விஷயம் பழைய விஷயத்தினால சில பேருக்கு அசிங்கம் அவப்பேரை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பழைய விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணணும்னா வாய்ப்பு கிடைச்சா சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நெய் விளக்கு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் இல்லை ஒரு எங்கேயாவது போயிட்டு ஒரு நெய் விளக்கை மட்டும் போட்டு வந்துருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அப்படி இல்லைன்னா கூட வேப்ப மரம் இருக்கும் இல்லையா, வேப்ப மரத்தை சுற்றி ஒரு நெய் விளக்கு, வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு வேப்ப மரம் இல்லை அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்க வேப்ப மரம், எங்கேயாவது ஒரு வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு நெய் தீபம் மட்டும் போட்டு வந்துருங்க. அப்படி போட்டிங்கன்னா அந்த பழைய விஷயத்தால் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் நீங்கும். அப்படி இல்லையா உங்ககிட்ட என்னென்னாக்கா உங்களுடைய அந்த கழிவு கழிவு நீக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஜீரணத்தை சரியாக வச்சுக்கோங்க, கழிவு நீக்கத்தை சரியாக வச்சுக்கோங்க. அதாவது என்னன்னாக்கா மோஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கங்களேன், உங்களுக்கு எந்த சிக்கலுமே வராது. ஸோ இதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய மிக சூட்சமான பரிகாரம். மலச்சிக்கல் இல்லைன்னா உங்களுக்கு எந்த சிக்கலும் வர வாய்ப்புகள் இல்லை என்பதை நீங்கள் உறுதியாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மலச்சிக்கல்கள் ஏற்படும் போது பழைய என்னைக்கோ நடந்த விஷயங்கள் ஒரு பிரச்சனையாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சில அசிங்க அவமானங்கள் எல்லாமே தொழிலில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை போக்க மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் பல சிக்கல்களை எதிர்த்து நீங்கள் சூரியனை போல மின்னி பிரகாசிக்கக்கூடிய ஒரு மாசி மாதமாக இந்த மாதம் இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க, சிறப்பாக இருங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.